எடப்பாடி சொல்றாரு, விசிகாவை வந்து திமுக விழுங்கிடும்.
அதிமுக பாஜக விழுங்கிரும் அப்படின்னு அக்கறையா சொல்றாரு. அதே அக்கறையோட அவர் திருப்பி சொல்றாரு, உங்களை திமுக விழுங்கிடும். திமுக அதை விழுங்குவதாக இருந்தால் 2019 விழுங்கிருக்கும். விஜயகாந்த் என்கிற பெரிய தலைவரோடு 5-6 கட்சி ஏறக்குறைய இவரு கூட GK Vasan கூட இருந்தார், எங்கேயுமே டெபாசிட் கூட வாங்கல. அப்படி இருந்த கட்சிகள் தான் திமுக கூட்டணிக்கு வந்தாங்க. இதுல என்ன விழுங்குறது? வந்ததுக்கு பிற்பாடு எல்லாருக்கும் 2-2 சீட்டு கொடுத்தாரு. அந்த சீட்டு எதுக்காக கொடுத்தாரு? கொள்கை சார்ந்த அவங்க பிஜேபி எதிர்ப்பில் அக்கறையாக இருக்கிறார்கள், மக்கள் தமிழர்கள் நலனில் அக்கறையா இருக்கிறார்கள். தனக்கு எதிராக அவங்க போன முறை மக்கள் நல கூட்டணி வச்சு கடுமையா பேசியிருந்தாலும் கூட அவங்க வந்து சமூகத்தில் முற்போக்கு பாத்திரம் வகிக்கிறாங்க, அவங்களோட நம்ம சேர்ந்துக்கணும் பிஜேபி எதிர்ப்பு என்பதற்கு. அந்த 2-2 சீட்டு கொடுத்ததுக்கு பிற்பாடு தான் அவங்க வந்து நாடாளுமன்ற எம்பி ஆனாங்க. கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு வரவே ஆரம்பிச்சு 2016க்கு பிற்பாடு நாடாளுமன்ற தேர்தலையோ அதுக்கப்புறம் தேர்தலையோ எதிர்கொண்டு தோற்றிருந்தாங்கன்னா அப்போ தோற்றிருந்த மாதிரி கட்சி அங்கீகாரமே இருந்திருக்காது. சிபிஐ சிபிஎம்க்குள்ள தேசிய அங்கீகாரமே. சிபிஎம்க்கு மொத்தம் வந்து 2 சீட்டு தான் அவங்க நாடாளுமன்றத்துல இருந்தாங்க. அந்த 2 சீட்டு திமுக கொடுத்தது தான் தேசிய கட்சி. அதே மாதிரி
திமுக கொடுத்ததுன்னு சொல்ல முடியாது, மக்கள் கொடுத்தது தானே.
இல்ல மக்கள் தான் மக்கள் நல கூட்டணி கொடுத்தாங்களா. அப்ப தனியா நின்னா இன்னும் இதுவா இருந்திருக்கும். சேர்த்து கொடுத்தது மக்கள், இவர் கொடுத்ததுதான் அது. அவர் கொடுத்த பிறகுதான் அவங்க வந்து தேசிய அளவில வந்து ஒரு தேசிய கட்சி சிபிஐ சிபிஎம் அது இருந்தது. அது மட்டும் இல்ல, காங்கிரஸ் கட்சிக்கு அன்னைக்கு கூடுதல் சீட்டு கொடுத்தது தான். தமிழ்நாட்டுல இருந்து போன எம்பியில் இன்னைக்கு தான் அதிகம் அங்க நாடாளுமன்றத்துல. காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம் போன்ற தேசிய கட்சிகள் அவங்க செல்வாக்கு பெற்ற ஒரு எதிர்கட்சியாக ஒரு கட்சியாக இயங்குவதற்கு வந்து தமிழ்நாட்டில இருந்து ஜெயிச்சு போனதான் காரணமா இருந்ததுங்கிறது அன்னைக்கு திமுகவும் திமுக தலைவர் கொடுத்த சீட்டு தான் முக்கியமானது.
இப்ப வந்து கூட்டணியில
இல்ல விழுங்கிரும்னு சொல்றதுக்கு சொல்றேன். விழுங்கிரும்னா இது வந்து அந்த கட்சிகள் வந்து இப்படி தேர்தல் அங்கீகாரமே இல்லாம போற நிலையில் இருக்கும்போது சீட்டு கொடுத்து வச்சிருந்தாரு. அதற்கு பிற்பாடு சட்டமன்ற தேர்தலையும் அவங்களுக்கு 6 சீட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தேர்தல் அங்கீகாரம் வந்து 2வது முறை நாடாளுமன்ற தேர்தலையும் அவர் 2-2 சீட்டு அதே சீட்டு கொடுத்தாரு. இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் சட்டசபையில உறுப்பினர்களாக இருந்து கட்சிகள் வந்து தமிழ்நாட்டுல ஒரு பலமான நிலையில இருக்கிறாங்கிறது கூட்டணி கட்சியை வச்சிருக்கிற அந்த தோழமை உணர்வு இருக்குல்ல, அதை உங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது. அழிச்சிடணும்னு சொல்றது வேடிக்கையா இருக்குது. அவர் கூட்டணி வைக்காம இருந்திருந்தாதான் கூட்டணி கட்சிகளுக்கு அடுத்த கட்டமா போயிருக்க முடியாது. அதிமுக கூட்டணி தான் வந்திருக்க முடியாது. அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, விசிகா போன்ற கட்சிகளை ஏதாவது கலகம் பண்ணி வெளியில வந்து அந்த கட்சியை அழிக்கணுங்கிற திட்டம் யாருக்கிட்ட இருக்குது? எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கு. அவங்க தனியாவே அவங்க நிக்க வச்சோ யாராவுடைய கூட்டணி நிக்க வச்சு அவங்க எந்த சீட்டு ஜெயிக்காம போய் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் எதுவும் இல்லாம ஆக்கணுங்கிற ஒரு திட்டமிட்டு சதியை யார் செய்யறாரு? எடப்பாடி பழனிசாமி. நிறைய பேர் டார்கெட் பண்றாங்க அவரை, ஏதாவது ஒண்ணு அவரை போய் கேட்கிறாங்க. ஆனா இப்பவும் சொல்றேன், அது எழுச்சி தமிழராகட்டும் தளபதி ஸ்டாலின் அவர்களாகட்டும் அவங்க 2 பேரும் ரொம்ப நெருக்கமாகவும் உறுதியாகவும் கொள்கை சார்ந்து இருக்கிறதுனால இவர் திமுகவுக்கு வெளியே அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவரை வந்து திமுகவுக்கு வெளியே போறதுக்கு அவரும் விடமாட்டாருங்கிறது.